கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தெய்வத்துக்கு கூட தப்பிச்சிடணுமா? பேய் பிசாசு நீங்கள் நியாயம், தெய்வத்துக்கிட்ட ஏன் தப்பிக்கணும்? தெய்வம் நல்லது தானே செய்வான். நல்லது செஞ்சால் தெய்வம், கெட்டது செஞ்சால் அரக்கன். பேய் பிசாசுன்றது பெரும்பகுதி கெட்டது செய்யறது தான் நம்ம படித்து அப்படி தான் பேசிக்கிறோம். பேய் வந்தது என்ன அடிச்சிச்சு புடிச்சிச்சுன்ட்டு, புரியுதா? அப்போ பேய் பிசாசாக இல்லாமல் நல்லது பண்ணுச்சுன்னா அது என்ன பேர்? அதுக்கு ரெண்டும் ஒரே ஃபார்மேட்டில் இருக்கும். உதவி செய்யணும் மனுஷன் ஒரே ஃபார்மேட்டில் தான் இருப்பான். இப்போ யார் மேன்மை உடையவர்னாங்க? மேலூர் என்பவர் யார்? நான் குண்டில் நீ எழுப்பி நீ நெற்றிக்கண் விழிப்பு வந்தவன் யார் தான்? மேன்மக்கள் தான். மேன்மக்கள்னால் தலையில் வாழ்கிறவன்னு அர்த்தம். மேன்மக்கள்னா என்ன அர்த்தம்? தலையில் வாழ்கிறவனு. கீழே பால் உணர்வுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்காம மேலார்ந்த உணர்வுகள் இருக்குதுல்ல, பார்க்குறது விசேஷமாக இருக்கணும், கேட்கறது விசேஷமாக இருக்கணும், நுகர்றது விசேஷமாக இருக்கணும், நக்கிறது விசேஷமாக இருக்கணும்னு உணர்றான்ல மேல் மக்கள் அவர்கள்லாம். தொப்புள் கீழே வாழ்ந்துங்கிறான்ல, எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அதே நினைப்போட பார்த்துங்கிறான்ல, அவன் யார்? அவன் கீழ் மக்கள். புரிஞ்சிச்சா? ஜாதியில் மேல் மக்கள் கீழ் மக்கள் கிடையாது. இங்கே தான் மேட்ரு. எங்கே தான்? இங்கே தான். தலையில் வாழ்கிறானா தொப்புள் கீழே வாழ்கிறான்னு அர்த்தம். எப்போ பார்த்தாலும் காமம் சார்ந்த சிந்தனையே, எந்த புள்ளையை பார்த்தாலுமே காமமாகவே பார்த்தா என்ன அர்த்தம்? கீழ்த்தரமான புத்தி. அவன் யார்? அவன் கீழ் மக்கள். மேல் மக்கள். நான் சொல்கிறேன், கீழ்த்தரமான புத்தி இருந்தால் கூட கீழே தேவைப்படுது. மரத்தோட வேர்கள் ஆழமாக தான் இருந்தால் தான் ஆகணும். கேள்வி என்ன சொல்கிறாங்க? பேய், பிசாசு, தெய்வம். நீங்கள் தெய்வத்துக்கிட்ட பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேய்கிட்டே நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. நீங்கள் உடம்போடு இருக்கிற பேய், அது உடம்பில்லாத பேய். உங்களுக்கு என்ன ஆகுது? உடம்பு. நீங்களும் பேய் தான். உங்களுக்கு புரியல, நீங்கள் பேய் இல்லைன்னு நினச்சிங்கிறீங்க. பேய் பிசாசுனா வேறு யாரோன்னு நினச்சிங்கிறீங்க. நீங்கள் தான் முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கின்னு, வீடெல்லாம் சுத்தமாக வச்சுக்காம, பாத்திரத்தெல்லாம் கழுவாமல், கிச்சனு அடுப்பில் பால்லாம் சிந்திந்து, புரியுதா, பெருக்காமல், காக்ரோச் அங்கே, வீடு இங்கே, இங்கே ஒரு பொ பொட்டலம் கட்டி அங்கே, இதுன்னா அது வீடு பேய் வீடு. பேய் வாழுது, சாத்தான் இருக்குது அங்கே. நீ தான் யாரும் நினச்சிக்காதீங்க. குளிக்காமல் நாற்று வச்சுக்கின்னு எப்போ பார்த்தாலும் அசிங்கமாக இருந்தேன்னு என்ன சொல்கிறது, ஒரே நைட்டி நாலு நாளாக போட்டுக்கின்னு மூக்கை சிந்தி சொச்சு விட்டு அதிலே தண்டக்கை துவச்சி கொடுத்துக்கின்னு, அதெல்லாம் யார் இது? பேய்க்கு பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் வாழ்க்கை என்னாகும்? பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால், தெய்வத்துக்கு வாழ்க்கைப்பட்டால் வாழ்வே புண்ணாகும். அது மாதிரி பொண்ணாகணும்னு என்ன பண்ண? தேவதை வாழ்வது வீடல்ல கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். புரியுதா என்னன்னு? ஆ, அப்போ பேய் யாரு? குஷ்டு வந்து நடு வீட்டில் வாந்தி எடுத்துட்டு லுங்கி பறக்க விட்டு அழகிய லைலா அப்படின்னு ஆ விரலோடு எல்லாத்தையும் காட்டி பார்த்துங்கிறவன் யார் தான்? அரக்க.
வெள்ளோட பார்த்துங்கிறவங்க ஜென்டலாக குச்சி கட்டில் போட்டு பாயெல்லாம் போட்டு அழகாக போட்டு மெட்டை போட்டு போட்டு பார்த்து நல்லா பார்த்துங்கிறோம். யார்? தெய்வம். இப்போ சொல்லு, பேய்கிட்ட வாழ்க்கை, பேய்க்கு பயத்துக்கு ஏன் பயப்படுற? இப்போ நீ சுத்தமாக நீட்டாக இருந்தால் பேய் தான் தூரம் போயிடும். இல்லை நீ அதுவே வெக்கப்பட்டு போயிடும். ஐயோ நம்ம இது சரியான ஆள் கிடையாதுன்னு தெரியும். இல்லை சண்டை போட்டுன்னு இருக்கும். ஆனால் பேயாகவே இருக்கும். முதல்ல அது என்னவா மாறணும்னு தெரியல, அதுக்கு தெய்வமாக மாறணுன்னே தெரியாது. தன்னை திருத்த தெரியாத யாரும் யார் தான்? பேய் தான். நீ பிறந்ததே உன்னை திருத்தத்துக்கான சந்தர்ப்பம் தான். தன்னை திருத்தாத யார் யார் தான்? பேய் தான். புரிஞ்சிச்சா பேய்னா யாருன்னு? திருத்தாதனால தான் செத்து போய் என்ன என்ன பண்ணிங்குது? பேயா சுற்றிங்குது. திருந்தாத ஜென்மன்னா ஆகாது, கடவுள் அடைய போய் அடையாது. புரிஞ்சிச்சா? இப்போ பேய் பிசாசுக்கிட்ட எப்படி இருக்க முடியும்? நீ ஒன்றும் பண்ண முடியாது. பேய் பேயாக தான் இருக்கும், நீ ஒன்றும் பண்ண முடியாது. நீ தான் அவன் என்ன அவன் என்ன தெய்வம் மட்டும் நெருங்காது. பேய்னா கொஞ்சம் தூரம் வச்சுக்கணும், அவள் தான். பேய் இருக்கும், பேய் வீட்டில் கூட தெய்வம் வாழ முடியும். ஆனால் தெய்வம் வீட்டில் பேய் வாழாது. என்னையா அப்படி தான். இன்னும் நீ தெய்வீகமாக இரு, பேயை மாற்ற முடியாது. ஏன்? அது பேய் பிடிச்சிச்சு, அது பேயை பிடிக்குது. அதனால் அப்படி தான் இருக்கான், பேய் மாதிரியே தான் இருக்கும். சுத்தமாக இருக்காது, வீடு வாசல் இருக்காது, நீ மாற்ற முடியாது. பேயை மாற்ற முடியும்னா நீங்கள் எவ்வளோ பேய் ஓட்டினாலும் ஓடாது அது. ஏன்? அதான் பேய். புரியுதா உங்களுக்கு பேய்னா யாருன்னு? ஆ, உன் அறியாமை நீ விளக்கியாகாம இருந்தால் நீ யார் தான்? பேய் தான். உன் குருட்டு பார்வையை நீ அப்படியே பார்த்துருந்தேனா பேய் தான். இந்த குருட்டு பார்வைனா தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. கண்ணு புண்ணுனுக்குது, கண்ணு புண்ணுனுக்குது. பாட்டு கேட்டீங்களா? கற்றோர் என்போர் கண்ணுடையோர், கல்லாதார் முகத்திலிருந்து. கற்றோர்னா கண்ணு உடையவங்க, கல்லாதவங்களாம் புண்ணுன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் பெரிய அறிவாளி ஆகிட்டு இப்படி ஒருத்தன் கேள்வி கேட்டாங்களாமா, நான் என்ன பதில் சொல்கிறதே தெரியல. கண்ணு எப்படா மெய்ப்பொருள் ஆச்சாமா, காது எப்படா மெய்ப்பொருள் ஆச்சு, மூக்கு எப்படா மெய்யிலேருந்து அந்த பொருள் என்ன பேர்? இதுக்கு அர்த்தம் தெரியல ஒருத்தனுக்கு. உடம்புன்றது ஒரு மெய். மெய் என்று மேனியை யார் சொன்னது? மெய்யில் இருக்கிற பொருள் என்ன தான்? மெய்ப்பொருள் தான். கற்றோர்னா உன்னை எப்படி பார்க்குறாங்கன்றது தான் கற்றோர். இது பச்சை, இது நீலம், இது வெள்ளைன்னு எப்படி சொன்ன? கட்டுறதுனால சொன்னேன். கற்றல்னா என்ன சொல்லுவ? என்ன கலர்னு உன்னால் சொல்ல முடியாது. அப்போ அது புண்ணு. என்ன கலர்னு சொல்ல முடிஞ்சா என்ன இது? அப்போ அது கண்ணு. கற்றோர் என்போர் கண்ணுடையோர், கல்லாதிலிருந்து புண்ணுடையோர். இது அம்மா, இது தங்கச்சி, இது பொண்டாட்டி, இது புள்ள, இவ விசேஷமானவோ, இவ அழகா இல்லை, வசிமகர. எதில் சொல்கிற? கண்ணு தானே சொல்கிற. அப்போ கற்றுறதுனால தானே சொல்கிற. கற்றுக்கலன்னா சொல்ல முடியுமா? ஆ, கற்றுக்கணுக்கு இருக்கிறது பேர் என்ன? கண்ணு. கற்றுக்காதவனு இருக்கிற பேர் என்ன? இதெல்லாம் பீப் போட்டுருவாங்க. Don't worry, இது உங்களுக்கு இது ஸ்பெஷல். அதுக்கெல்லாம் பீப் போடுவாங்க. பீப் அது எடிட்டர் வேலை, என்ன பண்ணுறது?
புரிஞ்சிச்சா? அது மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் பதில் இல்லைன்றாயா. ஆயிரம் பதில் இருக்குது, திருக்குறளில் விளக்கம் கொடுக்குது, அதை சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதுக்கும் கடவுளுக்கும் என்னடா சம்பந்தம்? கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? இதில் வர சிவயோகி கிட்ட வந்தாராம் அவர், விரல் சப்பி இல்லை, விரல் சப்பிட்டு போகிறதுக்கு வந்தவன் பேர் சிவ சீடனாயா. இப்போ சொல்லு என்ன கதை? பேய் எப்படி இருக்குது? கூட தான் இருக்குது. நீயே கூட சமயத்தில் என்ன வாங்குற? ஆ குளிக்காமல் கொள்ளாமல் பல்லு வழங்காமல் போய் கண்ணாடியில் பாரு, என்ன இது? பேய். போய் மேக்கப்லாம் பண்ணி வந்து பாரு, என்ன இது? தேவதை. நீயே கிள்ளி முத்து முத்துவ. உனக்கே பார்த்தோன்னு போயிட்டுரும், ஐயோ யாரு என்ன? ஒரு உலக ஹாலிவுட் நடிகை இது இது பண்ணிட்டு இப்போ படுத்துன்னு இருந்துக்கிறான். டெய்லியுமே மேக்கப் பண்ணுறது ஒரு வேலை. திடீர்னு பார்த்தா காலைல ஹார்ட் அட்டாக் ஆகி செத்துட்டுக்கிறான். செத்துட்ட உடனே பல கோடி இன்சூரன்ஸ் பண்ணிட்டுக்கிறாவோ. இது ஹார்ட் அட்டாக் வர்றது சாதாரண விஷயம், செத்துட்டுன்னு எல்லாமே நினைக்கிறாங்க. ஆனால் இன்சூரன்ஸ் ஒத்துக்கல. எப்படி செத்தா நாங்கள் தெரிஞ்சுன்னா அப்போ தான் கிளைம் பண்ண முடியும்ன்ட்டு ஆராய்ச்சி பண்ணால் இன்றைக்கி வேலைக்காரி லீவ் போட்டுக்கிறான். வேலைக்காரி லீவ் போட்டுக்கிறா. டெய்லி நைட் ஆனால் ஷூவை கட்டி போட்டு மூணு மணிக்கெல்லாம் மூஞ்சி துவச்சி பவுடர்லாம் பூசி மேக்கப் பண்ணி விட்டுருவா. லீவ் போட்ட அன்றைக்கி பண்ணல, மேலே கழட்டி வச்சுருக்கிறாங்க. தூங்கி வந்து பார்த்தா பாரு, நம்ம கட்டிலில் அரைக்கி வந்து பார்த்துக்கிறான்னு செத்துட்டான். புரியுதா? நீங்கள் ஒரு பேயை உடம்பு வச்சு மறைச்சி வச்சுங்கிறீங்க. ஒரு பேயை உடம்பு வச்சு மறைச்சுங்கிறீங்க. உங்கள் உடம்புல வெளிப்படும் பேய். உள்ள ஒரு தேவதை இருக்குது, இல்லை தேவன் இருக்குது, தெய்வம் இருக்குது, அதை வச்சு இந்த உடம்பை பாதுகாக்கிறீங்க. அப்போ எப்படி இருக்கும் அந்த உடம்பை? புரியுதா? இப்போ பேய்க்கு ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படணும்? உள்ள பேய் தான் தேத்திட்டு என்ன பண்ணுங்க? தெய்வமாக்கிங்க. விட்டு விட்டு தெய்வம் உள்ள வந்தால் பேய் வரவே வராது. இதுக்கு ஒரு மந்திரம் தந்திரம்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. அரா கரா பர பர கூற கூறன்னு புத்தர் சொல்லி சொல்லி வச்சுருப்பாரு. எட்டி மரத்தை எடுத்து போய் வீட்டில் வச்சேன்னா பேய் வராதுன்னு வாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன வச்சா ஏன் சொன்னாங்க? இவன் எட்டி மரத்தை எடுத்து போய் வெட்டி வச்சிட்டாயா? நான் கூட அதை வேலையை பண்ணேன் ஒரு காலத்தில். பேய் பிசாசு வரக்கூடாதுன்ட்டு அந்த ரயில்வே கேட்டில் ஒரு இடத்துல எட்டி மரம் இருக்கும், அந்த கிளையை எடுத்து வந்து வச்சேன். ஒரு அந்த கிளையை தந்து வச்சா என்ன பண்ணதான், எட்டி வச்சா பேய் வராதுன்னா. அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது, எட்டியும் பழத்தை சாப்பிட முடியாது, கசக்கும். அந்த மாதிரி இவன் இவனுக்காக மட்டுமே வாழ்ந்தான்னா அவன் யார் தான்? ஒருவன் தனக்காக மட்டுமே வாழ்கிறதுக்கு எட்டி போல இருன்னு சொன்னால் எட்டி வேற எடுத்து வந்து வீட்டில் வச்சிட்டான். புரிஞ்சிச்சா என்ன அர்த்தம்? என்ன எப்படி இருக்கணும்? ஏவனா ஊரில் எவனா என்ன சொன்னா என்ன பண்ண? நீ தான் யாரோ ஞானம் பஞ்சாங்கன்னா நல்லது தானே, ஞானம் பஞ்சிட்டாங்க அப்படி தானே. குரு ஆகிட்டாங்கன்னா குரு ஆகிட்டாங்க அப்படி தானே. குரு ஆனால் போய் நாலு பேர் கேள்வி கேட்டால் அவனுக்கு திக்கு தெரிஞ்சு போய் என்ன பண்ணுறோம்? ஏந்து ஓட்டுருவான். யாரும் கேட்காத அளவுக்கு வச்சுருந்தா என்னப்பா அந்த பாதுகாப்பாக வச்சுருவான். குரு அவ்வளோ சிரமமாக தெரியாது, நீங்கள் டக்குன்னு பார்க்க முடியாது. என்ன என்ன கதை?
வரமாட்டார் அவர். ஏன்? அவர் வர பிஸியாக இருப்பார், என்னால் வர பேசக்கூடாதுன்றவார். புரியுது என்ன கதை என்ன? அப்போ பேய் யார் பிசாசு யார் நீ தானே பண்ணா முடிவு பண்ணணும். நீயும் பேயாக இருக்கலாம், உன்னை சுற்றியும் கூட பேய்ங்க இருக்கலாம். நாட்டுக்குள்ள நாய்களும் பேய்களும் நாய் வல வேதமும் நாட்டின் உழவுதடா. பாட்டெலாம் கேட்டுக்கிறீங்களா? இப்போ புதுசாக கணக்கு எழுது வரட்டும் நல்ல பொழுதுன்னு. புதுசாக பொய்யும் புரட்டும் தள்ளு, யார் பூமியை புதுசாக பண்ணு, உன்னை வாங்கடா நல்லா இருன்ற நான் சிறப்பாக இருக்கிறவனுக்கு எப்படி பேய் பிடிக்கும்? என்னை கொண்டாடுறவனுக்கு எப்படி பேய் பிடிக்கும்? என்னை ஆரோக்கியமாக வச்சுருக்கவனுக்கு எப்படி பேய் பிடிக்கும்? எப்போ பார்த்தாலும் சொல்லிங்க எது தேவைன்னே தெரியாமல் இருந்தா கற்பனை பண்ணிருப்பேன். கற்பனை பண்ணியிருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து ஊற்றிடலாம். ஏன் மோகினி இஷ்டால உன்ன மயிரில் வாழ தெரியாமல் என்ன பண்ணுகிற, கற்பனை பண்ணுகிற, நேராக போனால் முடியல, முடியலன்னா முடியலன்னு விட்டு பேய் எங்கே வரும், போய்டும் அதுவே. மோகினி ஒன்று ஏம்மா என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் மோகினி வரும் உங்ககிட்ட, அட்லீஸ்ட் ஒரு மோகினி தானே வரட்டும்னு ஏன் கூப்பிட்டுக்கிறேன்னு கேட்குறேன். கண்ணை மூடின்னு மோகினியை கேட்டுனுக்குறான். அவருக்கு வந்து அவள் வருவா இல்லை நாளுமே பேய் பிடிக்காம என்ன பண்ண, பணக்காரனாவே ஆகிட்ட மாதிரி நினச்சிக்கிறா ஒருத்தி. பணக்காரி ஆகணும், பணக்காரன் அது ஆகணும் இது ஆகணும், நாலுமே பேய் பிடிக்காம என்ன பண்ணா, நாலுமே கேட்டு எகிரி உள்ளே குதிக்க வேண்டியது தான். பேய் ஏன் பிடிச்சதே? நான் அறிவாளி ஆகிட்டேன், படிக்கலனா கூட நான் அறிவாளி ஆகிட்டேன், நான் பேய் பிடிக்காம என்ன பண்ணேன்? பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு சொல்லலாம், பேய் பிடிச்சின்னு சொல்லலாம். பேய் பிடிச்சிதுன்னு சொன்னால் நல்லது, பைத்தியம் பிடிச்சிச்சுன்னா தப்பாக போய்டுன்ட்டு என்ன பண்ணுறது? யாருக்குன்னா போய் எங்கள் வீட்டுக்காரனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு சொன்னாக்கா பைத்தியம் மாட்டுருவாங்க. பேய் பிடிச்சிச்சுன்னா ஆக்சுவலாக பேயெல்லாம் பிடிக்கல, பைத்தியம் பிடிச்சிச்சு. அது என்ன சொல்கிறாங்க? பேய் பிடிச்சிச்சுன்றாங்க. அப்போ பைத்தியம் எப்போ பிடிக்கும்? மனம் சரியில்லைன்னா என்ன ஆகும்? பைத்தியம் தான் பிடிக்கும். புரியுதா? உள்ள பேய தெய்வங்குதா. வையத்தூள் வாழ்வாங்க வாழ்வான் வானுரையும். வையத்தூள் வாழ்வாங்க வாழ்கிறவன் யாருன்னா தனக்கு புட்டபடி தனக்கு இருக்கிற மாதிரி வாழ்கிறவன் தான் வாழ்ந்தவன். யார் யார் நல்லா வாழ்ந்தவன்? எனக்கு விருப்பமானபடி வாழ்கிறவன் தான் வாழ்கிறவன். மற்றவன் யார்? அடுத்தவனுக்கு விருப்பப்படி வாழ்ந்த வாழ் வாழ்ந்தவன் சொன்னான் லூசுல நீ என்ன புரிஞ்சில்ல. அந்த திருக்குறளையும் தப்புன்ற, தெய்வத்துக்கும் கடவுளுக்கும் வர வித்தியாசம் புரியல. தெய்வம்னா என்னன்னு புரியல. தெய்வம்னா அடுத்தவங்க அங்கீகாரம் வாங்குறதுன்னு நினச்சிங்கிறேன். பேய் வராமல் என்ன வரும் உனக்கு? பைத்தியம் பிடிச்சிச்சுன்னா சொல்லுங்கிறாங்க, பேய் பிடிச்சிச்சுன்ட்டு. பைத்தியம் சோம்பேறித்தனத்தாவே இருக்கலாம், உழைக்காமே வாழ்ந்துடலான்னா என்ன ஆகுவான்? புரியுதா? இருண்ட வீட்டில் தான் பேய் உட்காந்துக்கிறோன்றான். எதுக்கு இருண்ட வீட்டில்? அப்போல்லாம் திருப்பி போட்டு வழுக்கு வச்சுட்டு ஒரு பெரிய வேலை. எதுக்காகலாம் செய்யுதுன்னு கம்முன்னு உட்காந்து அது என்ன ஆகுவான்? அப்போ உழைக்காத வீட்டில் என்ன தான் இருக்கான்? பேய் தான் இருக்கும். இப்போ சுவிட்சு கண்டுபிடிச்சா கூட போட மாட்டேறானுங்க, பேய் மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாம் லைட் ஆஃப் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கும் இந்த இடம்? நல்ல வேலை சோலார்னு ஒன்று கண்டுபிடிச்சி தானாக எரியத்துக்கு லைட் போட்டதுனால போயிடுச்சேன் நான். இல்லைன்னா இந்த இடமே எப்படி ஆகிட்டு இருக்கான்? நானாக இல்லாத போது இருண்டுடும். எவனும் ஏந்து கூட போகிறதுக்கு தயாராக இல்லை. நாங்கள் தான் கேண்டீன் பக்கமே வர மாட்டோம், எதுக்கு லைட் போடணும்னு கேட்குறான்.
பேய் இங்கே வேலைக்கு விட்டா என்ன ஆவான்? பேய் வாழ்கிற வீடாக மாறிடும் இந்த இடம். புரியுதா பிரச்சனை எங்கே? வீட்டில் பேய் இருந்தால் வீட்டில் பேய் இருக்கும், காட்டில் பேய் இருந்தால் காட்டில் பேய் இருக்கும். எங்கன்னா வேலை செய்கிறதுக்கு இது மாதிரி ஆளுங்கெல்லாம் போனால் வேலையை செய்கிறதுல என்ன இருக்கா? பேய் தான். அப்போ பேய் பிசாசுக்கு சுற்றி சுற்றிக்குது, உஷாராக இருங்க. புரியுதா? எப்படி இருக்கணும் இப்போ பேய் பிசாசுக்கிட்ட? கவனமாக தான் இருக்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.